போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தமை வந்தண்டு வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க என் தலை வாய் துதி செய்ய கரமலர்கள் தூய்த்தொழ நேயமோடு அனிதினும் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்காருணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். 3 முறை. அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுபயமுதொட்டி பேரொளி கொண்டு தொழுகிறோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801 சோபகிருது தைத்திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி முதல் நாள் வியாழக்கிழமை, 6ஆம் தேய்பிறை காலை 11:45 மணி வரை. சித்திரை விண்மீன் காலை நாளை காலை அதிகாலை 2:45 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 638வது திருக்குறள். அரிகொன்று அரிகானெனினும் உறுதி உழையிருந்தான் குறள் கடன். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார்தம் இடர்தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. வியாழக்கிழமை, திரு இரும்புலையாகிய ஆலங்குடி, இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பர் உள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேலமுறித்துமையோடும் இருக்கை இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் அரக்கனூரம் தீர்த்தருளாக்கியவாறே. இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், வள்ளலார், பெருமிழலை குறும்பநாயனார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அழகியோமிளையோமெனும் அசையால் ஒழுகியாவி உடல் விடும் முன்னமே நிழலிது ஆர்பொழில் நீலக்குடியரன் கழல்கொள் சேவடி கைதொழுதுய்மினே. சிவஞான போதம்.
செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா அமலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 78. ஞானசாதகன் மற்றும் உதய ஆதியின் ஊன்மயக்கொணாமயக்கம் மாதலினும் ஈனமார் விந்து மிகும் எனா அகன்றோரிகழ்ந்து கைவிடுத்து அவாதலினும் தானிறந்தொரு போழ்தறிந்திடும் உணவும் சமமலால் தாழினும் மிகினும் ஊனதார் உடற்கண் நோயுறும் மற்றைக்கு உறக்கமும் மிகுத்திடும் அன்றே. அந்தாதி. நெறியில் நின்று மனமொன்றி நில்லா உலகின் நிலையாமை பொறிகள் அடங்கச் செறிவாக புகன்ற ஞானக்கலை உணர்ந்து அறிவால் அறியும் மெய்மையுணர் அகவாழ்வுதனைப் பெறுவேனோ குறியும் குணமும் அரும்பொருளை கூடி இன்புற அருள் கோவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் உற்றார் உறவினருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் உசாக்கோ தமிழ் பேராசிரியர் திருமதி ஜெயந்தி, இலக்கியவியல் மதுபாலாவின் தங்கை முத்துலட்சுமியின் அம்மா சுமதி, ரேவதியின் மாமா பூவிதன், முத்தமிழின் தம்பி சேதுபதி, சுமயகாவின் அண்ணன் பிரதீப், அர்ஜுனனின் தம்பி நவநீத கிருஷ்ணன், செல்வி ஜெயந்தி, வணிகவியல் கௌசல்யாவின் சித்தப்பா சோமசுந்தரம், கணிதத்துறை பூசாதேவி, பேராசிரியர் ரம்யாவின் தோழி அஸ்வதியின் மகள் தவத்திரு சிவபிரகாச தம்பிரான் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை கௌதம் மீனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுலவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் பொள்ளாச்சி ஆத்து பொள்ளாச்சி ஊரிலே நடைபெறும் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.